மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சென்னையில் மகளிர் குழுவினர் மற்றும் இல்லத்தரசிகள் தங்களது வீடுகளுக்கு முன்பு கோலமிட்டுள்ளனர். சென்னை ஐயப்பாக்கம் ஊராட்சியில் பெண்கள் தங்களது வீடுகளில் மும்மொழி கொள்கைக்கு எதிரான வாசகங்களை கோலமாக வரைந்து நூதன முறையில் தங்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஹிந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, மீண்டும் மொழிப்போரை உருவாக்காதே உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் கோலங்களில் இடம்பெற்றிருந்தது. ராமநாதபுரம் அருகே இலங்கைக்கு கடத்த இருந்த 12 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். ராமநாதபுரம் தேவாலை கடற்கரை பகுதியில் அதிகாலை சோதனையில் ஈடுபட்டிருந்த கியூ பிரிவு போலீசார் இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களிடம் சோதனை நடத்தினர். அப்போது அவர்களிடமிருந்து சுமார் 12 கோடி மதிப்புள்ள சராஸ் எனப்படும் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருளை பறிமுதல் செய்ததோடு கடத்தி வந்த 2 பேரையும் கைது செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருள் இலங்கைக்கு கடத்தப்பட இருந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் அரசு ஊழியர் வீட்டில் 30 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் காரியாபட்டியில் நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றும் ஆண்டாள் தேவி என்பவரது வீட்டின் பூட்டை உடைத்து 30 பவுன் நகை கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் குற்ற சம்பவத்தில் 2 பேர் ஈடுபட்டது தெரியவந்தது. கொள்ளை சம்பவத்தில் தொடர்புடைய ஒருவரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து 16 பவுன் நகையை மீட்டுள்ள நிலையில் மற்றொருவரை தேடி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.